என்ன பொழப்பு, ஒரு வேலையும் காணாமே. அம்மா ராசா, இல்லை எந்திரா எந்திரா, டேய் செல்லா, ஓய் எந்திரிச்சுட்டு மூஞ்சிய காட்டினா தானா அண்ணன் சம்பாதிக்க முடியும். ஐயா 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 வாங்க ஐயா, ஐயா வாங்க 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 ஐயா, கிங் கோபுரா ஐயா. அட சண்டாளங்களா, என்ன தவுறாங்க பாத்தியாடா கிருஷ்ணமூர்த்தி, உன்னை பார்த்தாவே 10 அடி பயந்து போய் நிப்பாங்க. இப்ப அவ்வளவு வேலை உன்னை தாண்டிட்டு போற அளவுக்கு நம்ம கேவலமாயிட்டோம் பாத்தியா?
கிருஷ்ணமூர்த்தி ஐயா, எத்தனை நாளைக்கு தான் நீங்க நாட்டாமையாவே இருக்கிறது? அடுத்த எலெக்ஷன்ல நின்னு எப்படியாவது நீங்க எம்எல்ஏ வாங்கினுங்க. சுத்து பக்கம் 18 கிராமத்திலையும் நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா தான் எம்எல்ஏ ஆகணும்னு எவ்வளவு பெருமையா பேசிக்கிறாங்க தெரியுமா? அவ்வளவு புகழ் அவங்களுக்கு.
கிருஷ்ணமூர்த்தி ஐயா எம்எல்ஏ ஆனா இந்த ஊருக்கே பெருமை தானையா?
பசிக்குதாடா கிருஷ்ணமூர்த்தி? ஐயோ அண்ணன் 10 பைசா கூட இல்லடா, நான் என்ன பண்ணுவேன்? பிள்ளை தவளை மாதிரி குறு குறுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டானே. டேய் கவலைப்படாதா கிருஷ்ணமூர்த்தி, உங்க அண்ணன் முனியாண்டி இருக்க வரைக்கும் உன்னை பட்டினி போட மாட்டான்டா. இப்பயே பக்கத்து கடையில போய் எனக்கு உனக்கு வேண்டிய ஆகாரம்லாம் புடிச்சு வர்ற, நீ தைரியம் பாரு. அங்க ஏதாச்சும் பிரச்சனை ஆகி போச்சுன்னா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கூச்சல விடுற, உள்ள வந்து அலப்பறை கொடுத்து எஸ்கேப் ஆயிருவோம். நான் வர்ற வரைக்கும் இந்த மகடி இந்த பொட்டி படிக்கலாம் பாத்துக்க, அண்ணன் வந்துடுறேன். இருந்துக்கிறியா? இருந்துக்கிறியா? இருந்துக்க. இப்படி காசு இல்லாம பிராடு பண்ணி புழைக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சடா கிருஷ்ணமூர்த்தி. அவன் அவனுக்கு 4 காசு இருந்தா அரையும் குறையுமா அவுத்து போட்டு ஆறாகல இருக்கா டான்ஸ், அதை பார்க்க போயிடறானுங்க. உன்னை எல்லாம் அரையும் குறையுமா எவன் பாப்பான், சகிக்காத. ஆனா வாங்கி கொடுத்தா கொண்டாந்து கொட்டினா நல்லா திங்கிறடா. தின்னிப்பேன் மவனே, திங்கிறதுக்கு நீ ஏன் பிறந்திருக்க? என்ன பண்ண சொல்ற? பெருசு கொஞ்சம் தள்ளி உட்காரியா? ஐய, எந்த எருமடா அப்படி சாப்பிட்டா? கர்ம கர்ம, நல்லா மாட்டு கொடுத்தல சாணி போட்ட மாதிரி. ஐயா தம்பி கொஞ்சம் வாயா ஐயா.
ஏய், யார பார்த்து தம்பின்னா? உங்க ஒப்ப வயசு எனக்கு.
அப்படியா? தெரியாம சொல்லிட்டேன்டா. ஏண்டா இப்படி குப்பையும் கிப்பையும் கிடந்தா மனுஷன் சாப்பிடுவானடா? அத போல அதை கிளீன் பண்றா.
அப்படி சொல்லு. தொம்பியாம் இல்ல தொம்பி.
இவெல்லாம் எப்படா சாப்பிடுறா? தொடரா தொடரா. என்ன கோவம்டா. போ ஐயா தம்பி இங்க வாப்பா. ஐயோ டே பெரியவரே வாடா இங்க. சாப்பிட என்ன இருக்கு?
என்ன கொடுத்தா சாப்பிடுவேன்?
அகராதி பிடிச்சவனா இருக்கான் ஐயா. பாரின் சரக்கு தான் கொண்டு வா.
ஆமா, இவர் பெரிய தொழிலதிபர். பாரின் சரக்கு வேணுமா? பாரின் சரக்கு இந்தியா சரக்கு தான் இருக்குது.
சரக்கு மூலியமா பாரின் பழம் பார்த்தா போக விட மாட்டேங்கிறாங்க இல்லையா? சரி ஒரு குவார்டர் மங்கு கொண்டு வா.
மக்கு பாத்தியா நீ?
அம்மா ரோட்ல துப்புற மாதிரி துப்பிட்டு போற. அட நாரப்பயல.
யோ, ஒரு 4 சிக்கன் பிரியாணி, 6 மட்டன் பிரியாணி, ஒரு 12 ஆப்பாயில், 12 ஆம்லெட் போடு.
அதெல்லாம் வேணாம், நான் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போடா பெண்ணு. இங்க பரோட்டா மட்டும் தான் இருக்கு.
ச்சே, ஆசைப்பட்டதை திங்க முடியலடா. சரி சரி, நல்லா புரோட்டாவில குழம்பு ஊத்தி பிச்சு போட்டு கொண்டு வா. மூதேவிகளா. ச்சே, மூஞ்சியெல்லாம் கழுவியாச்சு. மாட்டுச்சாணி அள்ளி போடுற மாதிரி போறீங்களாடா? டேய், ஹோட்டல்ரா இது. ஒரு கைக்கு காண மாட்டாது. ஏப்பா, ஒரு 10 பச்சை முட்டை கட்டுறா என் கிருஷ்ணமூர்த்திக்கு. ஏன்னா அந்த கிருஷ்ணமூர்த்தி எரும மாட்டு போய் முட்டை இல்லாம இருக்க மாட்டான்.
ஏய், நானும் பாக்குறேன், எங்க ஐயாவை பேரை சொல்லி கிருஷ்ணமூர்த்தின்னு கூப்பிட்டதும் இல்லாம வாடா போடா நான் சொல்றேன். கொச்சியா
ஏய், என்னைய வாடா அடிச்ச?
என்ன ஐயோ முதலாளி, எதையோ எடுத்துட்டு வரான் முதலாளி.
ஏண்டா ஒரு சிங்கத்தை கை நீட்டி அடிச்சு விட்டியாடா அடிக்கி. உன்னைய பொட்ட ஓபன் பண்றடா. இந்த வாட்டி மிஸ் ஆகாதடா, இந்த வாட்டி மிஸ் ஆகாதடா. டேய் டேய், இந்த தடவை கரெக்டா அடிக்கிற மாதிரி கரெக்டா. டேய், மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, மிஸ் ஆகாதடா, அப்பயே மிஸ் ஆகாதடா. ஏய், முட்டை தின்னா சுந்தரம்டா. எதுக்குமே காசு இல்ல. பாருங்கடா என்னடா, முடிச்சு பாருங்கடா.
நெஞ்சில இருக்கிற மஞ்சா சோத்தை எடுக்காம விட மாட்டேன்டா.
அப்பாடா, தப்பிச்சாச்சுடா. தப்பிச்சு என்ன பண்ண, நம்ம வவுறு நிறைய சாப்பிட்டாச்சு. நம்ம கிருஷ்ணமூர்த்திக்கு 10 முட்டை வாங்க முடியாம போச்சே. நான் என்ன பண்ணுவேன்? பிள்ளை பட்டியா கிடப்பான் ஐயா. தம்பி, தம்பிலா, ஐயா, நீ எல்லாம் படிக்கிற பிள்ளைகளா? உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்கறியா? என்ன ஒரு பிச்சைக்காரனா நினைச்சு ஆளுக்கு நாளா என்ன பிச்சை போடுங்கய்யா சாமிகளா. என் பிள்ளை கிருஷ்ணமூர்த்தி பட்டியா கிடக்குறா சாமி.
யோ, யாரையா நீ?
நான் பாம்பாட்டிப்பா. என் பேரு முனியாண்டி, என் பாம்புக்கு பேரு கிருஷ்ணமூர்த்தி. உனக்கு சாமி ஐயா?
பாம்பாட்டியா?
ஆமாப்பா.
உன் பேர் என்ன சொன்ன?
என் பேரு முனியாண்டிப்பா.
முனியாண்டியா?
கொடுங்கப்பா.
உனக்கு பணம் தானே வேணும்?
ஆமா.
எங்க கூட வாயா.
எப்பா இங்கேயே கொடுங்கப்பா.
வாயா தரேன்.
ஐயோ பிள்ளை அனாதையா கிடக்க, எங்க கூட்டி போறீங்க? எப்பா இந்தப்பா.
அப்படியே அழகா தூக்கு.
சரி ஐயா, டேய் என்ன ஏதுன்னு சொல்லுங்கடா. டேய் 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 டேய், இதுக்கு மேல கால அகத்தாங்கடா, கிழிஞ்சிருடா கிழிஞ்சிருடா.
யோ, நீ எங்க கண்ணுக்கு பெரிய பொக்கிஷையா?
மெல்ல மெல்ல. ஆமா
பாத்து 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 பாத்து.
என்னடா மேல
இப்போதைக்கு நீ மேல உட்காரு, அப்புறம் நீ கீழே உட்கார வைக்கிறோம். டேய் பட்டான், ஒரு தம்மு குடு.
எப்படி அப்பா? அம்மா
ம் ம் சிலுக்கு ஃபயர்.
எப்பா ஐயா, என்ன விஷயம்டா?
ம் ம் ஏய் மீச மீச மீச, அந்த மீசையை கரெக்ட் பண்ணு.
எதனாலடா என்ன தூக்கி?
இப்போதைக்கு நீ யாருன்னா இல்ல ஹெச்எம்.
யாரு? பாம்பாட்டி தானே? எச்சம்னா
எச்எல் எடுக்கிறவன்.
டாய் மரியாதை கட்டு போவோம். பாம்பை வச்சு வித்த காட்டி பொழைச்சாலும் பொழப்பம் தவிர இப்படி எச்சில் எடுத்து பொழைக்க வேண்டிய அவசியம் இல்லடா. நீங்க ஆத்தா போய் அதுக்கு ஒண்ணும் பத்தி இல்ல. வார்த்தை அளந்து பேசுங்க, சிக்கலாகி போய்.
யோ கம்னரியா. ஹெச்எம்னா ஹெட்மாஸ்டர். தமிழ்ல வாத்தியாருக்கும் வாத்தியார் பெரிய வாத்தியார்னு அர்த்தம்.
வாத்தியாருக்கெல்லாம் வாத்தியாரா? டேய் அப்பா, நான் படிச்சது 2ஆம் கிளாஸ், எனக்கு எதுக்குடா இவ்வளவு பெரிய வாத்தியார் வேலை?
யோ உனக்கு ஆரியா வாத்தியார் வேலை கொடுத்தா வாத்தியார் மாதிரி நடிக்கணும்.
நடிக்கவா? என்ன போய் நடிக்கவா?
என்ன நீ ஊருக்குள்ள நடிப்புல நீ பெரிய ஆளுன்னு பேசிக்கிறாங்க. ஏய் விட்டெல்லாம் இல்ல, மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே.
பிட்டெல்லாம் போடாதப்பா.
ஏ பாம்பாட்டி, நாங்க என்ன சொல்றோம்னா, நீ இந்த ஸ்கூல்ல எப்படி எப்படி நடக்கணுங்கிறத அப்புறமா சொல்றோம்.
என்னையா
இப்ப நீ என்ன பண்ற? டேய் தம்பி, மீதிய சொல்றான்.
பக்கத்தால ஒரு வைன் ஷாப் இருக்கு.
ஒயின் ஷாப்பா?
அங்க போய் டேய் உனக்கு என்னடா வேணும்? விஸ்கி. சில்க் உனக்கு, உனக்கு, உனக்கு
எனக்கு மங்கு சங்கில பீர்
பிராண்டி மச்சான்.
கேட்டுக்கிட்டல, இதெல்லாம் எங்களுக்கு மட்டும் வாங்கிட்டு வர.
உங்களுக்கு மட்டுமா?
ஆமா இந்த பணம்.
என்னப்பா அது? எப்பா எனக்கு ஒரு குவார்டர் வாங்கி கொடுங்கடா.
ஓ நீ கேட்டது பணம் மட்டும் தானே?
ஆமாமா, என் கிருஷ்ணமூர்த்தியை காப்பாத்தணும்ப்பா.
காப்பாத்தணும்ல, அப்ப நாங்க சொன்னதை மட்டும் செய்.
சரிப்பா, அதுவும் கரெக்டு தான்.
யோ இரியா, டேய் ஏமாட்ட விட்டீங்கடா.
என்ன என்ன
அப்படியே போயிட்டு வரும்போது ஒரு கால் கிலோ கஞ்சா வாங்கிட்டு வா.
காக்குலோ கஞ்சாவா? ஏண்டா ஸ்கூலா இது? விளங்கும்டா. இதுக்கு முன்னால இங்க வேலை செஞ்ச வாத்தியா என்ன சீரழிஞ்சானோ? கர்ம கர்மம் நேரம். டேய் அப்பா, நான் வாங்கிட்டு வந்தேன், பணத்தை கொடுத்துங்கடா. இந்த போன வந்துடுறேன்.
ம்
போடா.
ஐயா, ஐயோ ஒண்ணுமே புரியலையே. டிவி வச்சிருக்காங்க, படம் போட மாட்டேங்கிறாங்க. இது என்ன mike? Hello hello hello, mic station 1 2 3. ஐயோ அதுக்கு மேல தெரியலையே. Hello hello,
Excuse me sir,
வாங்க.
ஒரு புக் எடுத்துக்கிட்டுமா சார்?
தாராளமா இருக்குங்க. உங்க ஸ்கூலு என்கிட்ட நல்லா தான் இருக்கீங்க.
ஓகே.
பேர் என்னம்மா?
அதுக்குள்ள மறந்துட்டீங்களா சார்? லேக்கா.
லேக்கா. என்ன அதுக்கே மறந்து நானு? இல்ல அதே பேர் வச்சுக்கிறேன், வேற பேர் மாத்திட்டீங்கன்னு சும்மா செக்கிங் பண்ணேன்.
செக்கிங் பண்ற மூஞ்ச பாரு. எடுத்துக்கிறேன்.
எடுத்துக்கங்க,
எடுத்துக்கிறேன்.
ஏறுங்க ஏறுங்க.
இருக்கட்டும், பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன்.
நான் தூக்கிடுவா? மெல்ல மெல்ல. வாங்க வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
Thank you sir.
பரவாயில்ல. வாடி வாடி நட்டுக்கட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்டு பாத்து பாத்து நான் ரசிக்க ஆளில்லா தங்கர
அப்படி போடு. அதுக்கு இப்போ என்னங்கிற?
தானே தானே தானா நானே தன்னே தானே தன்னா நானே தானே.
அப்படி போடு.
கியா பியா கியா அசக்கு துமக்கு பிக்கா கியா தானே தானே கம கெரன கென்ன கெரியா.
சார்.
ஓடு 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 ஓடு, பசங்க வர்றானுங்க. கொஞ்சம் லேட்டா வரப்படாதடா.
யோ, அறிவு இருக்கா உனக்கு?
என்னடா கூட்டி வந்து கொட்டுறீங்க?
என்னன்னு அந்த பிரின்சிபல் எவ்வளவு ஸ்ட்ரிக்ட் தெரியும்ல? பொம்பளை வாடா கண்டாலே பிடிக்காது. நீ என்னடானா அந்த பொம்பளை மடியில போட்டுக்கிட்டு வாடி வாடி நாட்டுக்கிட்ட பாட்டு பாடிட்டு இருக்க.
அதுவும் மைக் ஆன் பண்ணிக்கிட்டு.
நல்ல வேளை நாங்க வந்துட்டோம், இல்ல ஸ்கூல்ல நாரி இருக்கும்.
அது மட்டும் இல்லையா, போலீஸ் தெரிஞ்சா உனக்கும் 10 வருஷம் எங்களுக்கும் 10 வருஷம்.
டேய், இந்த ஆள போடுங்கடா.
அடிச்சீங்கன்னா பாத்துங்க. ஏன்னா சிவனே பாம்பு வித்த காரணம் கூட்டி வந்து ஏன்டா அப்படி மிஞ்ச பண்றீங்க? நான் போறேன் போகலாம்.
அண்ணே உட்காருங்கண்ணே. என்னண்ணே நீங்க ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே நாங்க நினைச்ச காரியத்தை சாதிக்க முடியும்.
ஆமா சாதிக்கிறீங்க. இங்க வந்தோன்னு மிஞ்ச வட்டீங்கன்னா நம்ம நம்ம அரிக்குது, கழுத்து வர இறுக்கமா கட்டி பண்ணீங்க. என் நேரம் தூக்குல தொங்குற மாதிரியே இருக்குடா எனக்கு.
அண்ணே கொஞ்ச நாள் தானே பொறுத்துக்கோங்கண்ணே.
சரி, ஒரு பீடி இருந்தா கொடுங்க.
அண்ணே பீடி என்னண்ணே பீடி? 6 மணிக்கு அப்புறமா ஒரு பாக்கெட் சிகரெட், ஆஃப் பிராந்தி, பிரியாணி பொட்டலம் வாங்கி தரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்கு ஒரு பீடியா அரை பாட்டில் சாராயம் கொடுத்தா போதும்.
ஓ, இந்த ஆள் பத்தி ஒண்ணு விட்டு போதான்னு பாரு. டேய் சிலுக்கு, உன் பீடி ஸ்டாக்ல இருந்து ஒரு பீடி எடுத்து கூட.
யோ, ஸ்கூல்ல பீடி எல்லாம் பிடிக்க கூடாதியா, வகுப்பு நாரிடும்யா.
நான் கக்கத்துல போய் எழுதுக்கிறேன். குர்ரா தம்பி, குர்ரா குர்ரா
சொன்னா கேளியா, வேணாம்யா. உன் தொல்லை தாங்கல.
குர்ரா. வெறுங்கைய காட்டுற எரும மாடு.
இனிமே என்கிட்ட பீடி கேட்காத, இதான் Last time.
யோ, காதுல வைப்பாங்க, பாக்கெட்ல வையா.
போடா, காலையில இருந்து இழுக்க வெல்லாம் பையில வைக்கலாம். என்னம்மா அது கேக்கு மேல தீய பொருத்தி கொண்டாடுற?
சார், இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் சார், மறந்துட்டீங்களா?
பிறந்த நாளா?
அப்புறம் ஏன் சார் கொண்டாடல?
இல்ல, எதுக்கு மத்தவங்களுக்கு சிரமம்னு அதை விட்டுட்டேன்.
சிரமமா? யாருக்கு சிரமம், எதுக்கு சிரமம்?
மொத்தத்துல சிரமமா? அதை எதுக்கு இப்ப போய் கிளறிக்கிட்டு இருக்க?
கிளறிட்டேனா சார்? நீங்க முன்ன மாதிரி இல்ல சார்.
எப்படி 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 எப்படி
முன்ன மாதிரி கோபப்பட மாட்டேங்கிறீங்க, முன்ன மாதிரி டை கட்ட மாட்டேங்கிறீங்க, முன்ன மாதிரி இன் பண்ண மாட்டேங்கிறீங்க. மொத்தத்துல நீங்க பக்கா லோக்கல் ஆயிட்டீங்க சார்.
லோக்கல்லாம் என்னன்னு சொல்லு.
இல்ல, நீங்க நல்லா டெவலப் ஆயிட்டீங்கன்னு சொல்ல வரேன்.
அப்பாடா, எதுக்கு
ஊதுங்க சார், அப்பதான் சார் உங்க பிறந்த நாளை கொண்டாட முடியும்.
அப்படியா?
ஊதுங்க.
ஊதுனா தான் கொண்டாட முடியுமா?
ஆமா.
என்ன
என்ன என்ன சார் ஊதுங்கன்னு சொன்னேன், நல்ல பாம்பு மாதிரி புஸ்ஸுன்னு ஊதிட்டு வந்து நிக்கிறீங்க.
நல்ல பாம்பா? அது வேற ஒண்ணும் இல்லம்மா, அந்த பக்கத்து தெருல நீயா படம் போட்டிருந்தாங்க. அது ஒரு பாம்பு புசு புசுன்னு ஊதும்ல, அதை பார்த்துட்டு அதே ஞாபகத்துல ஊதிட்டேன்.
அப்படியா? உங்களுக்கு பாம்பு படம்னா ரொம்ப பிடிக்குமா சார்?
ஐயோ ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ, எனக்கு கூட ரொம்ப பிடிக்கும் சார்.
உனக்கு பிடிக்குமா? ஏன்?
ஏன்னா அதுல ஸ்ரீபிரியாவும் அவங்க லவரும் அப்படியே பாம்பு மாதிரி பிணைஞ்சு பின்னி பாட்டு பாடி டான்ஸ் ஆடுவாங்க சார்.
ஆமா.
ஐயோ, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ ஐயோ, அந்த பாட்டு போடுற கேக்குறியா?
ஐயோ, சோ ஸ்வீட் இருக்கா சார்? போடுங்க சார், போடுங்க சார், எனக்காக சார்.
இருக்காவா? நல்ல பாம்புல இருந்து கொம்பேரி முக்க வரைக்கும் எல்லா பாம்பு பாட்டு வச்சிருக்கேன் நானு.
ஐயோ, போடுங்க சார், போடுங்க சார், எனக்காக ப்ளீஸ்.
இரு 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 வரேன்.